தமிழ் சினிமால vishal அப்படின்னாலே எல்லாரும் கேட்டுட்டு இருந்த கேள்வி, எப்ப சார் உங்களுக்கு கல்யாணம் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவரும் சொல்லியிருந்தாரு, நான் நடிகர் சங்க கட்டிடத்தை கட்டி முடிச்சுட்டு தான் என்னோட கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு. இப்போ நேத்து பார்த்தோம் அப்படின்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு, நடிகை சாய் தன்ஷிகா அவங்கள வந்து திருமணம் செய்ய போறதா அவர் அறிவிச்சிருக்காரு. vishal பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா அவருடைய ஹெல்த் ரிலேட்டடா ஒரு முறை வந்து அவர் கை உதற மாதிரி ஒரு வீடியோ வந்துச்சு. அப்புறம் மதகஜ ராஜா பெரிய ஹிட்டு, எப்பவுமே நியூஸ்ல இருந்துகிட்டே இருப்பாரு. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, ஆர்கே நகர் எலெக்ஷன்ல கூட திடீர்னு கண்டெஸ்ட் பண்ணாரு, அவருடைய வேட்புமனு நிராகரிக்கப்படுது. இப்படி வந்து நம்ம அவர் எல்லா விதமான இடங்களையும் நம்ம பார்க்க முடியும். இப்போ ஒரு குடும்பஸ்தனா மாறுறாரு vishal. எப்படி வந்து அந்த இது ஒரு பேச்சுலர்ல இருந்து குடும்பஸ்தனா ஆகணுன்ற முடிவு எடுத்திருக்காரு.
விஷாலுக்கு இந்த காலகட்டத்தில் இது ரொம்ப முக்கியமாக தேவையான ஒரு விஷயம். இப்போ பொதுவாக இந்தியன் படத்தில் ஒரு டயலாக் இருக்கான், கவுண்டமணி சாரை பார்த்து கமல் சொல்லுவான், உன்னை கண்டிக்கிறதுக்கு ஆள் இல்லாதனால தான் நான் இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு டயலாக் ஒன்று சொல்லுவார். அதே மாதிரி தான் இப்போ விஷாலை வந்து கண்டிக்கிறதுக்கு ஆள் இல்லாதனால தான் இப்படி ஆயிட்டாரு அப்படிங்கிறது நான் பார்க்குறேன். திருமண சர்ச்சையில அதிகமாக சிக்கிய தமிழ் நடிகர் யாருன்னா அது vishal மட்டும்தான். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு வரலட்சுமி சரத்குமார், அப்பப்போக்கி எதுவும் மீரா ஜாஸ்மினும் வந்துச்சு, அது அது பெருசாலாம் போகல. அப்புறம் திமிரு பட ஹீரோயின் ரீமா சென்னோட காதலா அப்படின்னு வந்துச்சு. அப்புறம் பாண்டி நாட்டில் லட்சுமி மேனன் கூட ஒரு கிசு கிசு போச்சு. அப்புறம் வந்து தெலுங்குல ரெட்டின்னு யாரோ ஒரு பெரிய பிஸ்னஸ் ஃபேமிலி கிட்ட வந்து என்கேஜ்மெண்ட் போச்சு, ஸ்டாப் ஆச்சு. கிட்டத்தட்ட நடிகைகளோடையும் விஷாலோட லைஃபையும் வந்து ஈரும் பேணும் மாதிரி பிரிக்கவே முடியாது. அவ்வளவு கிசு கிசுக்குள்ளேயும் வந்தவர் திருமணம் திருமணம்ன்ற ஒரு விஷயத்துக்காக அவ்வளவு நிறைய இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களாம் பேசினாங்க. ஃபைனலாக ஒரு அறிக்கை கொடுத்தவர் தான் என்னன்னா, நடிகர் சங்க கட்டடம் கட்டினதுக்கு அப்புறம் தான் ஏன் நான் கல்யாணமே பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அறிக்கை கொடுத்துட்டாரு. நீ என்னைக்கு கட்டி முடிக்க, என்னைக்கு கல்யாணம் பண்ண அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமும் அடுத்து ஒரு நிறைய ட்ரோல் போச்சு, நிறைய விஷயங்கள் இருந்துச்சு.
ஒரு ட்ரால் மெட்டீரியலாவே மாறி சோசியல் மீடியாலாம் நிறைய கலாய்ச்சிட்டு இருப்பாங்க.
ஆக்சுவலாக இந்த ட்ரோல் எல்லாமே வந்து எங்க மாறுச்சுன்னா இந்த இடத்துல மட்டும்தான். அது வரைக்கும் விஷாலை இன்னமும் வச்சு செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க அதிகம், நிறைய பேர் செஞ்சாங்க. சரி, அவர் நல்லவர், நல்லா இது இப்படி பண்ணியிருக்காரு அப்படி பண்ணியிருக்காருன்னு காட்டிலும் அவர் வந்து ஒரு ஸ்டெப் எடுத்து முன்னாடி வச்சாரு, நம்ம அதை பாராட்டி ஆகணும். இப்போ நடிகர் சங்க தலைவர் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்காக உள்ள வரும்போது அவர் நிறைய குரல் கொடுத்து நிறைய விஷயங்களை மாத்துறதுக்கு முயற்சி பண்ணாரு. மேபி அது ஒரு இடத்த ஆரம்பிக்கிறாரு, அதை முழுசா முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அது எல்லாருக்கும் ஓப்பனிங் நல்லா இருக்கும், ஃபினிஷிங் சரியில்லாம போகும். இப்போ ப்ரொடியூசர் கவுன்சில் ஒரு விஷயத்தை எடுக்கிறது பண்ணணும்னு நினைக்கிறாரு, அதை பண்ண முடியாம போறாரு. எனக்கு தெரிஞ்சு இந்த டிஜிட்டல் ப்ரொஜெக்டரோட ரேட்டை கம்மி பண்ணணுன்றதுக்காக ஒரு ஸ்ட்ரைக் பண்ண ஒரு vishal. அதே மாதிரி திருட்டு விசிடியில் எங்கேயாவது விற்கிறாங்கன்னா தே தேடி போய் அடிச்ச ஒரு vishal. இப்படி நீங்க விஷாலோடைய பிளஸ் நிறைய விஷயங்கள் இருக்கு. பட் நம்ம எல்லாருமே அந்த மைனஸை பத்தி தான் பேசுறோம். அவர் வந்து ஒரு விஷயம் சொல்லுவார் என்னன்னா, பத்திரிகையாளர்கள் எல்லாருமே வந்து படத்தை வந்து ரிவ்யூ பண்றது ஒரு மூணு நாள் கழிச்சு ரிவ்யூ பண்ணுங்க அப்படின்னா, ஏன் எதுக்கு மூணு நாள் கழிச்சு ரிவ்யூ பண்ணணும் அப்படின்னு உடனே நம்ம ஆளுக்கு சண்டைக்கு வருவோம். ஏன் அப்படின்னா நம்ம அப்பயே போட்டால் தான் நமக்கு ரிவ்யூஸ் வரும்போது சேனல்ல எல்லாருமே பார்க்க போறாங்க அப்படின்றது. ஆனா vishal ஒரு தயாரிப்பாளர் பார்வையில என்ன யோசிப்பாருன்னா, முதல்ல மக்கள் உள்ள வரட்டும், உள்ள வந்து படத்தை பார்க்கட்டும். ஜென்ரலா வந்து என்ன ரிவ்யூமே தெரியாம நான் படம் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்னு வர மக்கள் உள்ள வரட்டும். வந்ததுக்கப்புறம் அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க வெளியில போய் பேசிக்கிறட்டும். இப்ப ரிவ்யூஸ் பண்ணும்போது ஆமாப்பா நீ சொன்னது கரெக்டுப்பா, இல்லப்பா தப்புப்பா அப்படின்னு ஒரு இதாக வரட்டும் அப்படின்றதுனால ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம உடனே அதை பிடிச்சிக்கோம். பிடிச்சிட்டு உடனே அதை வந்து ஒரு பெரிய இஷ்யூ ஆகும். இப்படி அவர் ஏதாவது ஒன்று பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன், அதை உடனே நம்ம பிடிச்சி அதை வந்து ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கி அதுதான் நடந்துட்டு இருந்த விஷயம். இப்போ மார்க் ஆண்டனி படத்துல அந்த படத்தோட விஷயங்களை பத்தி எல்லாம் பேசாம சில்க் ஸ்மிதா பத்தியே பேசிட்டு இருந்தா அவர் கோவத்தானே படுவாரு. ஸ்ரீரெட்டியை பத்தியே பேசிக்கிட்டே இருந்தா கோவம் தானே வரும். சரி, அதெல்லாம் கடந்து போன விஷயங்கள். சும்மா நம்ம நியூஸ் சென்சேஷன் ஆக்கணும் அப்படின்றதுக்காக அந்த ஒரு விஷயத்துக்காக மட்டுமே வந்து இது பண்றது. நேற்று யோகிடா அந்த பிரஸ் மீட்ல பாத்தீங்கன்னா சாய் தன்சிகாவுடைய ஒரு படம் யோகிடா, இந்த படத்துக்கு வந்து vishal கெஸ்டா வர்றாரு. இது நார்மலா நடந்த ஒரு விஷயமா இருந்திருந்துன்னு வச்சுக்கோங்களேன், பிரஸ் மீட்ல பிரஸ் பீப்புள் பெருசா இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அந்த ரெகுலரான தான் இருப்பாங்க. ஆனா அரசல் புரசலா தகவல் இவங்க ரெண்டு பேரும் கல்யாணத்தை அனௌன்ஸ் பண்ண போறாங்கன்னு ஒரு விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஒட்டுமொத்த ஈட்டில இருந்து அவங்க பேர் உள்ள வந்து உட்கார ஆரம்பிக்கிறாங்க. புரியுதுங்களா? அப்போ பிரச்சனை என்னன்னா, ஆஹ் vishal ஏதாவது ஒரு பேசினார்னா அது சென்சிட்டிவ் ஆகும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் தான். பட் அவரும் ஒரு மனிதர், அவருக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த யாருமே புரிஞ்சுக்கல. இதுதான் இங்க ஒரு பெரிய மைனஸா பாக்குறேன். அண்ட் கம்பேரிட்டிவ்லி நீங்க கேப்டன் விஜயகாந்தையும் விஷாலையும் நிறைய விஷயங்களை கம்பேர் பண்ணலாம் சார், நிறைய விஷயங்களை கம்பேர் பண்ணலாம். கேப்டன் விஜயகாந்தும் லேட்டாக தான் கல்யாணம் பண்ணாரு, ரொம்ப லேட்டாக தான் கல்யாணம் பண்ணாரு. அதுக்கப்புறம் அவர் மன வாழ்க்கைக்கு பிறகு அவர் வேற ஒரு உச்சத்துக்கு தொட்டாரு. அவர் அதே மாதிரி விஜயகாந்த் யாருன்னா அவர் ஃபைட்டு, ஆக்ஷன் சீக்வன்ஸு, போலீஸு இதுலலாம் விஜயகாந்த் மாதிரி யாருமே இல்லையா அப்படிங்கிற ஒரு பேர். இப்போ vishal எடுத்துக்கோங்களேன், விஷால்னாலே அந்த ஃபைட் சீக்வன்ஸ் தான். எந்த ஃபைட் இருந்தாலும் பாருங்க, விஷாலோட ஃபைட் கிட்டத்தட்ட அந்த லெக் மூவ்மெண்ட்லாம் வந்து விஜயகாந்துக்கு அப்புறம் லெக் மூவ்மெண்ட் அதிகமாக விஷாலுக்கு வரும். அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லாமல் மேடையில இருந்து அவர் இந்த இப்போ விழுப்புரத்துல கூட அந்த கூவாகம் திருவிழால போய் கீழே கொலாப்ஸ் ஆகி விழுந்தது, இந்த ஒரு விஷயம்லாம் இருந்தது. இப்படி ஓவராலாக அவர் நிறைய விஷயங்களை கம்பேர் பண்ணலாம். அதே மாதிரி அவர் வந்து முன்னெடுத்து செஞ்ச நிறைய விஷயங்களை இவரும் எடுத்து செய்ய ஆரம்பிச்சார். பட் சம்வேர் எல்ஸ் அது வந்து ஒரு மிஸ்யூஸ் ஆகுது. நிறைய கூட இருந்தவங்க ஏதோ ஒரு சின்னதாக துரோகம் பண்றாங்க, வேற விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னு போது அவர் அடியோட அடி ஆகுறாரு, நிறைய பிரச்சனைகள் வருது. இப்படி ஒரு பக்கம் அவருடைய திருமண வாழ்க்கையிலையும் பிரச்சனை, இன்னொரு பக்கம் ஒரு பொறுப்புலையும் பிரச்சனை, படங்களும் பெருசா போடல, இரும்பு திரைக்கு அப்புறம் பெருசா எந்த படங்களும் ஓடலை. ஒரு மனிதன் என்ன பண்ணுவான்? மென்டலி ஃபினான்ஷியலா ப்ராப்ளம் வரும், ரைட்டு. ஃபினான்ஷியல் ப்ராப்ளத்தை சமாளிக்கிறதுக்கு அவங்களுக்கு வசதி இருக்குன்னு வச்சுப்போம். மென்டலி அப்செட் ஆயிடுவான்ல, என்னடா நம்ம ஏதாவது ஒரு முயற்சி பண்றோம், அந்த ஒரு முயற்சியை வந்து நமக்கு தோத்துக்கிட்டே இருக்கடா அப்படின்னு. எல்லாருக்கும் பொறுமையில இருக்கு, நம்ம ஒன்றும் புத்தர்லாம் கிடையாது, அப்படியே பொறுமையா யோகி மாதிரி பேசிட்டுலாம் இருக்கிறது. அப்போ சில தவறான பழக்க வழக்கங்கள், சில தவறான அணுகுமுறைகள், அதை மறக்கடிக்கிறதுக்காக நம்ம யூஸ் பண்ற விஷயங்கள் வந்து ஒரு மனிதனை ரொம்ப பாதிக்கும். அப்படித்தான் இவரை நான் பாதிச்சதா நான் பாக்குறேன். நம்ம மேலோட்டமா வந்து ஒரு ட்ரக் அடிக்ட் ஆகிட்டா இருப்பா, ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தண்ணி ஆகிட்டா இருப்பான். பட் உளவியல் ரீதியாக நீங்க யோசிங்க, அவருக்கு அவ்வளவு பிரச்சனை இருக்குல்ல, அவர் தனியாக ஹேண்டில் பண்ணல, மேபி அது அவரோட ஆட்டிடியூடா இருக்கலாம், அவரோட பிரச்சனையா இருக்கலாம், அது நம்ம தேவையில்லை. பட் உளவியல் ரீதியாக ஏதோ ஒரு பிரச்சனைனால தான் அவர் சஃபர் ஆயிட்டார்ல. இப்போ இந்த இடத்துல இப்படி இருக்கும்போது எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, தெரிச்சு ஓடுவாங்க. ஏய் அந்த பக்கம் எட்டி கூட பார்த்துட்டு அந்த அண்ணா நகர் சைடு போயிடாத, வேணவே வேணாம், கூப்பிட்டு வச்சு மொக்க விட்டுருவாங்க, இல்லை இருக்கிறதெல்லாம் உருவி விட்டுருவாங்க, வேணவே வேணாம், கிட்டே வந்துரு அப்படின்னு தான் நம்ம ஆளுங்க சொல்லுவாங்க. ஏய் அந்த பக்கமே போயிடாதியா, இந்த சிம்புக்கெல்லாம் பிரச்சனை வரும்போது ஏய் அந்த இங்கிட்டு போயிடாத, அந்த டி நகர் சைடு போயிடாத, எப்படியோ ஓடி வந்துரு, இல்லைன்னா அங்கிட்டு சரவணா தெரு இல்லையா, அங்கிட்டு சூர்யா வீட்டுக்கு பக்கம் போயிரு, இங்கிட்டு வந்துடாத அப்படின்லாம் ஒன்று சொல்லுவாங்க இல்லையா. இது மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கும்போது சாய் தன்ஷிகா அப்படியே உள்ள வராங்க. சரி, ஏதோ ஒரு இடத்துல ஹெல்ப் பண்றாங்க, ஏதோ ஒரு இடத்துல சப்போர்ட் பண்ணி மாரல் சப்போர்ட்டுக்காக பேசுறாங்க. பேசும்போது ஒரு மனுஷன் தனிமையில இருக்கும்போது சப்போர்ட்டுக்கு யாராவது ஒரு ஆள் வேணும். இவங்களுக்கும் உங்க ஸ்டேட்டஸ் வைஸ்லாம் பார்க்கல, ஒருவேளை விஷாலோட ஸ்டேட்டஸும் சாய் தன்ஷிகா ஸ்டேட்டஸ் வைஸ் பார்த்துருந்தாங்கன்னா அது வேற மாதிரி இருக்கும். கேர் டேக்கர் ஒருத்தவங்க வேணும். நம்ம அங்கே உட்காரும்போது இருங்க பார்த்துக்கலாம், உடம்பு சரியில்லைன்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆறுதல் பேசுறது, திரும்பவும் வெளியில கொண்டு வர்றது, அந்த அவங்கள ரெக்கவர் பண்ண வைக்கிறது, பாசிட்டிவிட்டி கொடுக்கறது, அது ரொம்ப
உண்மையிலே அது பெரிய விஷயம் தான் இல்ல. இப்ப வெளிப்படையா அவருக்கு வந்து ஹெல்த்ல ஏதோ பிரச்சனை இருக்குன்ற மாதிரி விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு. அந்த நேரத்துல அதெல்லாம் தெரிஞ்சும் ஒருத்தவங்க வந்து அவர் மேல உண்மையான அன்பை வைக்கிறாங்க, திருமணம் வரைக்கும் போகுது அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு பாசிட்டிவான விஷயம் தான்.
ஆமா அது ரொம்ப பாசிட்டிவான விஷயம். ரெண்டாவது சாய் தன்ஷிகாவுமே வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டவங்க தான். அதை நம்ம இன்னொரு எபிசோட்ல பேசுவோம். ரொம்ப கஷ்டப்பட்டவங்க, இண்டஸ்ட்ரியிலுமே போராடிக்கிட்டு தானே இருக்காங்க. அவங்களும் கிட்டத்தட்ட ஒரு பெரிய நடிகை ஆகுறதுக்கு வேற படத்துல இருந்து அவங்க ரொம்ப போராடிட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கு பெருசா எதுவுமே வரதில்லை, ஏதோ ஒரு கிடைக்கிற படங்களை வச்சு பண்ணி அவங்க எப்படியாவது முன்னேற தான் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு அந்த வழி தெரியும். ஸோ இந்த வழி தெரியும் அப்படின்றதுனால அவங்க கஷ்டப்பட்டது. அவங்க அந்த மேடையிலே சொன்னாங்க, அருண் அப்படின்ற அவங்க அங்கிள் இருபது வருஷமா எனக்காக போராடிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது. கிட்டத்தட்ட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய இவ்வளவு பெரிய கஷ்டம், அந்த வழி தெரியும். ஒரு பெரிய நடிகர், ஒரு பெரிய ப்ரொடியூசருடைய பையன், இதெல்லாத்தையும் தாண்டி இப்படி தனிமையில உட்கார்ந்து இருக்கும்போது ஏதோ ஒரு இடத்துல சும்மா ஆறுதல் வார்த்தை பேசுவோம்ல, நம்ம சும்மா பேச போகும்போது அது ஏதோ ஒரு இடத்துல கனெக்ட் ஆகும் இல்லையா? ஸோ இப்படித்தான் இவங்களுக்குள்ள வந்து ஒரு கனெக்ட் வந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு சாய் தன்ஷிகா பண்ண ஒரு விஷயம் வந்து உண்மையிலே ஒரு போற்றுதலுக்குரிய விஷயம். விஷாலுக்கு இது ரொம்ப தேவையான ஒரு விஷயம் கூட.
ஆனா சில பேர் பாத்தீங்களா இப்பவும் சோசியல் மீடியால இப்போ ஒரு நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னா அதுல ஏதாவது ஒரு குறை கண்டுபிடிக்கலாமான்னு ஒரு கூட்டம் சுத்தும். இவங்களோட ஏஜ் என்ன, அவரோட ஏஜ் என்ன, இவ்வளோ ஏஜ் டிஃபரன்ஸா, இவங்களுக்குள்ள கல்யாணமா அப்படின்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன இதெல்லாம் இல்லை, அவங்க ரெண்டு பேருக்குள்ள அது பிடிச்சிருக்கு, ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, அது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். இதை எடுத்து பேசிட்டு இருக்காங்க.
அவங்க ஒன்றும் குழந்தை திருமணம் பண்ணல, ரெண்டு பேருமே கல்யாண வயதை கடந்தவங்க தானே. சரி, ஒரு ஒரு மெச்சூரிட்டி லெவல் அப்படி கல்யாண வயது அப்படிங்கிறது ஏன் ஆணின் திருமண வயது இது, பெண்ணின் திருமண வயது இது அப்படிங்கிறாங்கன்னா, சரி அந்த கல்யாணங்கிறது வந்து எப்படின்னா அறவேக்காடு மாதிரி தான். அதுக்கு முன்னாடி குழந்தை பருவம் அப்படி இந்த விடலை பருவத்துல அறவேக்காடு மாதிரி தான். இவங்க ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறது, விட்டு கொடுக்காம அந்த ஈர்ப்பு தன்மை இருக்கிற வயசு அந்த வயசுங்கிறதுனாலதான் அந்த வயசுல ரெண்டு பேரையும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு சுத்தி இருக்கிற சொந்த பந்தத்தெல்லாம் அப்படியே மேனேஜ் பண்ணி மேனேஜ் பண்ணி கொண்டு போவாங்க. இப்ப நியூக்ளியர் ஃபேமிலி ஆயிட்டு அதனால அந்த கல்ச்சர்ல உடஞ்சு போச்சு. ஆனா இவங்க ஒன்றும் இல்லையே, அவங்களுக்கும் வந்து தேர்ட்டி ஃபைவ் கிட்ட போகுது, இவருக்கும் forty eight forty seven முடிச்சு ஃபார்ட்டி எயிட் போக போகுது. ஸோ ஓ இவங்க கல்யாண வயதை தாண்டி ஒரு விஷயத்துக்காக போராடிட்டு இருக்காங்க, இவரு கல்யாண வயதை தாண்டி ரொம்ப தூரம் போயிட்டாரு. இப்போ ரெண்டு பேருக்கும் ஒரு லெவல் ஆஃப் மெச்சூரிட்டின்னு ஒன்று இருக்கு இல்லையா? வாழ்க்கையில நிறைய விஷயங்களையும் பார்த்தவங்க, நல்லதையும் பார்த்தவங்க, கெட்டதையும் பார்த்தவங்க.
ஏற்ற இறக்கங்கள் எல்லாத்தையும் பார்த்தவங்க இல்லையா? இப்போ இவங்க ரெண்டு பேரும் வந்து கல்யாணம் பண்றதுல என்ன பிரச்சனை இருக்கு? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சொன்னா எங்க ஊர் பக்கம்லாம் வந்து இப்போ முறை பொண்ணு வந்து தாய் மாமனு தான் கட்டி கொடுப்பேன் அப்படின்லாம் இருப்பாங்க. அவன் அவனுக்கு வந்து இருபது வயசு இருக்கும், இந்த புள்ள இப்போ தான் வயசுக்கு வந்திருக்கும், கட்டி வைக்கலாம் அப்படின்னு வாங்க. அப்புறம் வந்து அவனுக்கு முப்பத்தஞ்சு வயசு இருக்கும்போது இந்த பிள்ளைக்கு வந்து ஒரு பதினெட்டு இருபது வயசு வரும், கட்டி வைப்பாங்க. பதினஞ்சு வயசு இருபது வயசு டிஃபரன்ஸ்லாம் இருக்கு. ஏன் இந்த கில்லி படத்துல எடுத்துக்கங்க, ஏன் முத்துப்பாண்டி உன் பொண்ணுக்கு வந்து என்ன வயசு அதிகம் தான், அதுக்கு என்ன பண்றது, சொந்த விட்டு போயிடக்கூடாதுல்ல அப்படின்னு ஒரு டைலாக் வரும்ல. அப்போ அதெல்லாம் பெருசா தெரியல, இது மட்டும் என்னது பெருசா தெரியுது. ரெண்டாவது, ஒருத்தனை கரிச்சு கொட்டணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க யார் வேணாலும் கரிச்சு கொட்டலாம் சார். ஒருத்தன் கஷ்டத்துல இருக்கும்போது யார் சார் கை கொடுக்குறாங்க? இப்போ இவங்க வந்து நிக்கிறாங்க இல்லையா, நியாயமா பார்த்தா இவங்க வந்து நிக்கிறாங்க அப்படின்னும் போது நொட்ட சொட்ட சொல்லி உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்க இதை இதை மட்டும் சொல்றீங்க இல்லையா, நீ அடுத்து ஒண்ணு பண்ணுவாங்க பாருங்க. இந்த ஸ்ரீரெட்டியா, ஸ்ரீரெட்டி அந்த அம்மா எந்த படத்தை நடிச்சுன்னு தெரியல, ஆனா உனா அனகொண்டாங்கிறது அதுங்கிறது இப்படியே பேசியே ஒரு காலத்தை ஓட்டிட்டாங்க. அவங்களுடைய அந்த இதுவே முடிஞ்சு போச்சு. இப்ப இன்னைக்கு என்ன ஏதாவது ஒரு அறிக்கை கொடுப்பாங்க பாருங்க, நம்ம பேசிக்கிட்டு இருக்க கேப்லயே ஏதாவது ஒரு அறிக்கை வந்து வெளியே விட்டுருவாங்க. ஆஹ் அதுக்கு கை நடுங்கி இருக்கும் போதே வந்து ஆஹ் என்னுடைய சாபம் அது இதுன்னெல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. இப்ப இதுக்கு அடுத்து இது இதுக்கு என்ன கொடுக்க போறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ இது ஒரு பக்கம். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, vishal எல்லா இடத்துலயும் வெளிப்படையா தான் பேசியிருக்காரு. ஆனா என்னன்னா, ஏதோ ஒரு இடத்துல பாசிட்டிவா நடக்க போகும்போது ஏதோ ஒரு பிரச்சனையில வந்து ஸ்டாப் ஆயிருச்சு. இது என்ன ஆகுதுன்னா, எல்லா இடத்துலயுமே வந்து எவனோ ஒருத்தன் வந்து கூட இருக்க கொடுக்க எவனோ ஒருத்தன் கெடுத்து விடுறானோ அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இப்ப திருமணம் நம்ம சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஊர் பக்கம் வந்து காதுங்காது வச்ச மாதிரி முடிச்சு விடணுமியா, இதை வேற நீ வெளியே சொன்னேன்னு வச்சுக்க, இதை கெடுக்கிறதுக்குன்னே ஒரு கூட்டமே தெரியுமியா அப்படின்னு ஒரு நிறைய பேர் சுத்துவாங்க தெரியுமா? அந்த மாதிரி வந்து இப்போ இவங்க ரெண்டு பேரும் மேடையில அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆஹ் நடிகர் சங்க கட்டடம் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி திறந்ததுக்கு அப்புறம் கல்யாணம் பண்றது. அவர் சொன்ன சொல்ல காப்பாத்துறதுக்கு அவர் போராடிட்டு இருக்காரு. என்ன கேட்டா நடிகர் சங்க கட்டடம் திறந்து முடிச்சுட்டு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டோம்னு சொன்னோன்னா எனக்கு இன்னும் சால சிறந்ததா இருக்கும். ஏன்னா இப்ப எனக்கு ஒரு விதத்துல பயமும் இருக்கு. இதை கெடுக்கிறதுக்கு எவனாவது ஒருத்தன் அங்க இருந்து உள்ள வந்து புகுந்தேன், ஏய் போ போ, அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா, ஏய் இவ எப்படிப்பட்டவ தெரியுமா, உங்களுக்கு என்னடா பிரச்சனை வந்துச்சு, ஏன்டா கெடுக்க போறீங்க, அவங்க பாட்டு வாழ்ந்துட்டு போறாங்க, உங்களுக்கு என்னையா இதுல உங்களுக்கு என்னையா சந்தோஷம் கிடைக்க போகுது? ஏன்னா கிட்டத்தட்ட இன்னும் ஒரு இரண்டு மூன்று மாதங்கள் இருக்கு. ஸோ இரண்டு மூன்று மாதங்களுக்குள்ள எது அது வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் ஊரு இந்த எப்படி சொன்னா செவிட்டு தவளை கிணத்து மேல ஏறின கதையா அவங்க ரெண்டு பேரும் அந்த காதை மூடிக்கிட்டு அப்படியே அமைதியா போய் எல்லாத்தையும் முடிச்சுட்டு வெளியில வந்துட்டாங்க அப்படின்னா உண்மையிலேயே சூப்பர். அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப் vishal வந்து சிக்ஸர் அடிச்சுக்கிட்டே இருக்கலாம்.